நம்ம சேனலை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணவும் மறக்காதீங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். துஷ்யந்தன் ஏன் சகுந்தலையை மறந்தான்? இந்த கதையை பற்றி எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்க இந்த கதையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பெரியவர்கள் பார்த்து வைத்த நிச்சயித்த திருமணமோ அல்லது காந்தர்வ திருமணமோ எப்படி இருந்தாலும் எதிர்வரும் காலத்தில் ஒருவரை ஒருவர் மறந்து விடுவோம் என்று அந்த சமயத்தில் எண்ணி இருக்க மாட்டார்கள். ஆனால் அப்படி ஒரு நிகழ்வு நிகழ்ந்தது ஆச்சரியத்திற்கு உரியதுதான். ஆம், துஷ்யந்தன் சகுந்தலையை மணந்து கொண்டதையே மறந்து விட்டிருக்கிறான் என்பது வியப்புக்குரிய செய்திதான். எதனால் அவன் சகுந்தலையை மணந்து கொண்டதையே மறந்து போனான்? பிரம்ம ரிஷி பட்டத்தை பெற வேண்டி விஸ்வாமித்திரர் கடும் தவத்தை மேற்கொண்ட பொழுது இந்திரனுக்கு தன்னுடைய பதவி பறிப்போய் விடுமோ என்கிற பயம் உண்டானது. ஆனால் அவன் தேவலோக மங்கை மேனகாவை பூமிக்கு அனுப்பி விஸ்வாமித்திரரின் தவத்தை கலைக்க ஏற்பாடு செய்தான். அவன் நினைத்தது நடந்தது. விஸ்வாமித்திரருக்கும் மேனகைக்கும் பிறந்த பெண்ணை காட்டிலேயே விட்டுவிட்டு மேனகை தான் வந்த வேலை முடிந்துவிட்டது என்பதால் தேவலோகம் திரும்பினாள். விஸ்வாமித்திரரும் தன்னுடைய தவம் கலைந்தது என்பதால் மேற்கொண்ட தவத்தை மேற்கொள்ள அவ்விடம் விட்டு அகன்றார். தன்னுடைய ஆசிரமத்திற்கு அருகில் காட்டில் தனியாக கிடந்த பெண் குழந்தையை கண்வ மகரிஷி சகுந்தலை என்று பெயரிட்டு மிகவும் பாசத்தோடும் பரிவோடும் வளர்த்து வந்தார். அப்பொழுது அஸ்தினாபுரியை சேர்ந்த ஆண்டு வந்த அரசன் வேட்டையாட அந்த காட்டு பக்கம் வந்த பொழுது அவன் எய்த அம்பு ஒரு மானின் காலை காயப்படுத்தியது. அந்த மானின் காலுக்கு மருந்து தடவ போஷித்த சகுந்தலையை கண்டான் மன்னன் துஷ்யந்தன். சகுந்தலையும் அவனை கண்டாள். பரஸ்பரம் ஒருவர் மீது ஒருவர் மையல் கொண்டார்கள். அவர்கள் காட்டில் காந்தர்வ மணம் புரிந்து கொண்டார்கள் என்கிற கதையும் எல்லாருக்குமே தெரியும். தனது நாட்டிற்கு திரும்ப வேண்டிய நிலை ஏற்பட்டதால் துஷ்யந்தன் சகுந்தலையிடம் முத்திரை மோதிரத்தை கொடுத்துவிட்டு விரைவில் திரும்பி வருவேன், கவலைப்படாதே என்று கூறிவிட்டு சென்றான். சென்றவன் சென்றவன்தான், பல காலமாக வரவே இல்லை. சகுந்தலைக்கும் துஷ்யந்தனின் ஞாபகம் அதிகமாகவே இருந்தது. அப்பொழுது அவள் தனிமையில் அமர்ந்து அவனை பற்றிய நினைப்புகளில் மூழ்கியபடி இருந்தாள். ஒரு நாள் அப்படி இருந்த நிலையில் அவள் இருந்த பொழுது துர்வாச முனிவர் கண்வ மகரிஷியின் ஆசிரமத்திற்கு வருகை தரும்படியாக நேர்ந்தது. அவர் சகுந்தலையை பார்த்தார். ஒரு முனிவர் வருகிறார் என்கிற பொழுது எழுந்து மரியாதை கூட செலுத்தத் தெரியாமல் அமர்ந்திருந்த அந்த பெண்ணின் மீது அவருக்கு மிகுந்த கோபம் வந்தது.
ஏ பெண்ணே, நான் வருவது கூட கவனிக்காமல் யாரை நினைத்து கொண்டு கற்பனையில் மூழ்கி கிடக்கிறாய் நீ? யாரை நினைத்து கொண்டிருக்கிறாயோ அவன் உன்னை மறந்து போவான் என்று சாபம் கொடுத்தார். துர்வாசர் என்றாலே கோபமும் சாபமும் தான் என்பது நமக்கு தெரிந்த விஷயம்தானே. இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் சகுந்தலையின் தோழி முனிவரின் கால்களில் விழுந்து நமஸ்கரித்து, ஐயனே, இது மிகப்பெரிய சாபம், இதற்கு ஏதாவது உபாயம் கூறுங்கள் என்று கேட்டாள். இவளிடம் ஒரு முத்திரை மோதிரத்தை கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறான் அல்லவா? அந்த மோதிரத்தை துஷ்யந்தன் பார்த்தால் அவனுக்கு மீண்டும் இவளது ஞாபகம் வரும் என்று கூறினார். இருவரும் முனிவரை வணங்கிக் கொண்டார்கள். சில நாட்களில் சகுந்தலை ஒரு அழகான ஆண்மகனை பெற்றெடுத்தாள். அவனுக்கு பரதன் என்று பெயரிட்டார். சகுந்தலையும் அவளது குழந்தையும் நன்றாக வத்சலாத்துடன் போற்றி பாதுகாத்தார். சகுந்தலையும் அந்த குழந்தையும் துஷ்யந்தனிடம் சேர்க்க வேண்டும் என எண்ணிய மகரிஷி அவர்களை அஸ்தினாபுரத்திற்கு அழைத்து செல்லும் வழியில் ஒரு ஆற்றினை கடக்க வேண்டியிருந்தது. படகில் பயணிக்கும் பொழுது சகுந்தலை நீரில் கையை விட்டு அலைந்து சந்தோஷத்து சமயத்தில் அணிந்திருந்த முத்திரை மோதிரம் நீருக்குள் நழுவி விழுந்ததை கூட அவள் கவனிக்கவில்லை. அரண்மனையில் துஷ்யந்தனை சந்தித்து நடந்த விவரங்களை கண்வ மகரிஷி மன்னனுக்கு தெரிவித்த பொழுது அவன், இந்த பெண்ணை நான் பார்த்ததே இல்லை, இது என் புத்திரனும் இல்லை என்று கூறி அனுப்பிவிட்டான். சகுந்தலை மனமுடைந்து திரும்பினாள். துஷ்யந்தன் ஏன் அவ்வாறு கூறினார் என்றால், துர்வாச முனிவரின் சாபம் உள்ளது அல்லவா, அதனால் சகுந்தலையை அறவே மறந்துவிட்டான். முத்திரை மோதிரத்தை காட்ட அவளிடம் மோதிரமும் இல்லை, அது ஆற்றோடு போய்விட்டது. ஆனால் இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்று சாதகமான விதி எழுதப்பட்டிருந்த பொழுது அது நிறைவேறாமல் போய்விடுமா என்ன? ஆற்றில் மீன் பிடிக்க வந்த மீனவன் ஒருவனுடைய வலையில் மீன்களுடன் மீன்களுடன் முத்திரை மோதிரமும் சிக்கியது. முத்திரையை கண்டவுடன் அம்மோதிரம் அரச குடும்பத்தை சேர்ந்தது என்று புரிந்து கொண்டான். அதை எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு சென்று அரசனிடம் ஒப்படைத்தான். நடந்தது அனைத்தும் அவனுக்கு நினைவிற்கு வர சகுந்தலையை சங்கி சந்திக்க அதே காட்டிற்குள் விரைந்தான். அங்கு ஒரு பாலகன் சிங்கத்தின் வாயை பிளந்தபடி தன்னுடைய சக்தியை வெளிப்படுத்திக் கொண்டிருப்பதை பார்த்தான். விசாரித்த பொழுதுதான் துஷ்யந்தனின் மகன் என்றும் தாயின் பெயர் சகுந்தலை என்றும் கூறினார். தனது புத்திரன் என்று அறிந்தவுடன் அப்பாலகனை வாரி அணைத்தபடி சகுந்தலையும் சென்றடைந்தான். பிரிந்தவர்கள் ஒன்று கூடினார்கள். அந்த பாலகனான பரதனின் பெயரால் இந்நாடு பாரத நாடு என்று போற்றப்படுகிறது என்றும் கூறவா வேண்டும். இந்த கதையை முழுமையா கேட்டவங்க எல்லோருக்கும் எனது நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.